மண்டல் கமிஷனை வர வைத்தவர் ஐயா ஆனைமுத்து அவர்கள். மண்டல் கமிஷன் அவர் வர வைக்கலன்னா இன்னைக்கு இந்தியாவில் ஓபிசி இடஒதுக்கீடு கிடையாதுயா. இதுல எனக்கு ஒரு பெருமை இருக்கிறது. இந்தியாவிலே ஓபிசி இடஒதுக்கீடு இதை பெற்று தந்தது ரெண்டு சத்திரியர்கள். ஒன்று ஐயா ஆனைமுத்து அவர்கள், மண்டல் கமிஷனையே கொண்டு வந்தது. அடுத்தது நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள். ஐயா அவர்கள் இல்லை என்றால் இன்று இந்திய அளவிலே ஓபிசிக்கு கல்வியில இருபத்தி ஏழு விழுக்காடு இன்று வரைக்கும் வந்திருக்காது. அந்த ஐக்கிய முற்போக்கு அரசிலே அந்த கூட்டத்தில் ஐயா அவர்கள் கலந்து கொண்டு சோனியா அம்மையாரை பார்த்து, நீங்கள் இடஒதுக்கீடு கொண்டு வருவீர்களா இல்லையா, இல்லை நாங்கள் இந்த கூட்டணியை விட்டு வெளியேறுகிறோம் என்று ஆவேசமாக பேசினார்கள். சோனியா காந்தி அம்மையார் அவர்கள் ஐயாவை பார்த்து, டாக்டர் கூல் கூல் டவுன் பண்ணுங்க, அமைதியா இருந்த பேசிக்கலாம் பேசிக்கலாம். பிறகு அன்று மாலை மீண்டும் சந்தித்து ஒரு முடிவெடுத்தார் சோனியா காந்தி அம்மையார். என்னன்னு, மருத்துவர் ஐயா அவர்கள் அழுத்தத்தால் இந்தியாவிலே அந்த ஆண்டு வருகின்ற ஆண்டில் ஓபிசிக்கு கல்வி நிலையத்திலே இருபத்தி ஏழு விழுக்காடு இடஒதுக்கீட்டை அறிவித்தார் சோனியா காந்தி அம்மையார் அவர்கள். இது எவ்வளவு பெரிய வரலாறு. இது யாருக்காவது தெரியுதா? இல்லையே, இந்த ரத்தத்துல பிறந்துட்டாங்க. இன்னைக்கு ஐயா இந்தியாவிலே ஆறு இடஒதுக்கீடுகளை பெற்று தந்திருக்கின்றார்கள். சாதாரணமா அது செய்ய முடியுமா? ஆறு இடஒதுக்கீடுகள். இன்னைக்கு ஒரு இடஒதுக்கீடும் யாரும் இந்தியாவில யாரும் பெற முடியல. ஆனால் நினைத்து பாருங்கள், ஐயாவுடைய ஆவணப்படத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, அருந்ததிகளுக்கு மூன்று விழுக்காடு, இஸ்லாமியர்களுக்கு மூன்றரை விழுக்காடு, எம்பிசி இருபது விழுக்காடு, வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு, மத்தியிலே மருத்துவத்துறையிலே பட்டியலின மக்கள் பழங்குடி மக்களுக்கு இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு, இதர பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஓபிசிக்கு இருபத்தி ஏழு விழுக்காடு. இதுதான் வரலாறு. ஆனால் அந்த அளவுக்கு ஐயாவுக்கு அங்கீகாரம் இருக்கிறதா, கிடைத்திருக்கிறதா? இல்லை. ஏன்? இந்த ரத்தத்துல பிறந்துட்டார். ஆனா இந்த சமுதாயம் எப்படி எப்படி பயன்படுத்துறாங்க பாருங்க சமுதாயத்தை. தமிழ்நாட்டில் தனிப்பெரும் சமுதாயம் இன்னைக்கு.